சோபியக்கா, நம்ம அத்தை சோபியக்கா இப்படி மாறும்னு நினைச்சே பார்க்கல தெரியுமா? சத்தியமா எக்ஸைட்டா இருக்குக்கா. அத்தை எவ்வளோ சூப்பரா நம்ம கூட பாசமா இருக்காங்க. செல்லங்கிறாங்க, தங்கங்கிறாங்க, அம்முங்கிறாங்க, குட்டிமாங்கிறாங்க, இவ்வளோ சொல்லி நம்மளை கொஞ்சுறாங்கல்ல சோபியக்கா. எனக்கு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? நம்ம அத்தைய நம்ம கூட இப்படியெல்லாம் பேசுறது அப்படின்னு சொல்லி ஹாப்பியா இருக்கு சோபியக்கா. உனக்கு எப்படி இருக்கு? ஹாப்பியா இருக்கா?
எனக்கு ஒரு பக்கம் டவுட்டாகவும் இருக்குடி. ஒருவேளை அத்தை நடிக்கிறாங்களோ என்னமோன்னு ஒரு பக்கம் டவுட் இருக்கு. ஆனால் அத்தை நடிக்கிற அளவுக்கெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். நடிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு? நம்மக்கிட்ட நடித்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க சொல்லு? அது ஒரு பக்கம் தோணுது தான், நடித்து நம்மக்கிட்ட என்ன ஆக போகுதுன்னு. ஆனாலும் டவுட் இருக்க தான் செய்யும். நம்மளை கண்டாலே ஆகாதுன்னு நினைக்கிற அத்தை இப்போ மட்டும் இப்படி இருக்காங்கன்னா நம்பவா முடியுது சொல்லு?
ஏம்மா, அத்தை எங்க?
அத்தை உள்ளதாண்டி இருக்காவ. ஏன்?
நம்ம எப்ப மாமா வீட்டுக்கு போறோம்?
அத்தை நம்மளை விட மாட்டாவலாம். நாளைக்கு போறதுன்னா நீங்க 2 நாள் கழிச்சு போகலாம், போயிட்டு ஆனால் வந்துடணுங்கிறாங்க. அத்தை இங்கே தான் இருக்கணும்னு சொல்றாங்க டி.
அம்மா, நம்ம இனிமே அத்தை வீட்டுல இருக்க போறோமா?
அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். இங்கே இருக்கிறது நல்லா இருக்காது. ஆனாலும் அத்தை சொல்லும்போது என்ன பண்ணுறது, பார்ப்போம் எப்படி சூழ்நிலை அமையுதுன்னு. ஆனால் மாமாவும் நம்மளை விட மாட்டான், அத்தையும் நம்மளை விடாது போல. சரி பார்ப்போம் எப்படி என்னன்னு நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. அதான் அம்மா சரின்ட்டு இருக்கேன்.
ஏம்மா, நிஜமாவ சொல்ற? என்னால நம்பவே முடியலம்மா. அத்தை நம்ம கூட எவ்வளோ ஜாலியா பேசுது. அதை விடமா அத்தைக்கு என்ன பிடிக்கும் உங்க உனக்கு அப்படி தங்கம் அப்படிங்குது. என்னால நம்பவே முடியலம்மா. நம்ம அத்தைய அப்படியெல்லாம் பேசுறது அப்படின்னு சத்தியமா நம்ப முடியலம்மா.
அம்மா, ஒருத்தவங்க நமக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டா நம்ம என்ன சொல்லலாம்? என்ன சொல்லலாம்?
என்ன சோபியக்கா சொல்லலாம்?
ஏதாவது நம்ம கிட்ட யாராவது வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு என்னடி சொல்லுவ? வேணாம் அப்படின்னு சொல்லணும். ஏமா அப்படிதானே சொல்லணும்? சின்ன பொண்ணு என்னம்மா சொன்னா? யார்கிட்டடி?
அத்தை கிட்டயா?
அத்தை கேக்குறாங்க, உனக்கு என்னம்மா வேணும், உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு. அதுக்கு இவ என்னம்மா சொல்லலாம்? என்னம்மா இவ பாட்டுக்கு லிஸ்ட் போட்டுட்டு இருக்கா? அவங்களே இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம கூட பேச கூட மாட்டேன்ட்டாவ, இப்பந்தான் பேசுறாவ அவங்களே. சரி எனக்கு வேணாத்த அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப கம்பல் பண்ணி கேட்டா சரி எதுனாலும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லலாம். இவ என்னடான்னா, அத்தை எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும், அத்தை எனக்கு லாலிபப் வேணும், அத்தை எனக்கு கிரில் சிக்கன், என்னம்மா அப்படி லிஸ்ட் போட்டுட்டு இருக்கா? ஐயோ கடவுளே, திண்ணி பண்டார பிள்ளைய பெற்று வச்சிருக்கம்மா, இவளாலே நம்ம மானமே போயிரும் போல.
மா, சோபியக்கா தான் திட்ட ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நாள் ஒழுங்கா இருந்தா ஏன் சோபியக்கா மட்டும் கேட்க மாட்டாளாக்கும்? ஆ, யாராவது உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டா சோபியக்கா மட்டும் கேட்க மாட்டாளோ? என்ன மட்டும் ரொம்ப திட்டிட்டு இருக்கா? சொல்லி வைம்மா.
சும்மா அத்தை தான் கேட்டாக உனக்கு என்னடா பிடிக்கும் அப்படின்னு. கேட்குறவங்கள்ட்ட சொல்லாமையா இருக்க முடியும்? அதுக்கு தான் சரின்னு சொல்லி சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு சொன்னா என்ன ஓவியா?
சரி விடுங்கம்மா, இதில் என்ன இருக்கு? அவ அத்தை கிட்ட சொல்லிட்டா. உனக்கு சொல்ல தெரிய மாட்டேங்குது, சொல்றதுக்கு உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் அவ அப்படி கிடையாது. யாராவது ஏதாவது கேட்டால் டபக்குன்னு எனக்கு வேணும்னு சொல்கிற ஆள் அவ. அவளை மாற்ற முடியுமா? சரி விடுமா, இதில் என்ன இருக்கு? இருந்தாலும் மோசமா இவ.
மா, இப்போ அவங்க வாங்கிட்டு வராங்கன்னு வையி, ஒரு வேளை அத்தை நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்து நமக்கு தாராங்க. சோபியக்கா திங்க மாட்டாளா சொல்லு? சோபியக்கா திம்பால்ல, வேணான்னு எதுவும் சொல்லிடுவாளா என்ன? கொடுங்கன்னு சொல்லி சாப்பிடுவா தானம்மா. என்ன மட்டும் திட்டிட்டு இருக்கா? கோவமா வருது. என்ன செய்ய அக்கான்னு பாக்குறேன். சொல்லி வைமா.
சரி விடு சோபி, அவளோட குணமே அப்படிதான். சின்ன பிள்ளை, நம்ம வீட்டில் எதுனாலும் அம்மா வாங்கி தருவேன், சாப்பிடுவீங்க. இப்போ நீ கண்ட்ரோலாக பெரிய பிள்ளைன்றதுல இருக்க, அவள் இன்னும் சின்ன பிள்ளையாவே தானே இருக்கா, அதனால அப்படி நடந்துப்பா. இதெல்லாம் அவளை திட்டக்கூடாதுடி, வீடு. அவங்க அத்தை கிட்ட அவ கேட்குறா. நீ வேறம்மா, என்ன அத்தை இன்னைக்கு வந்தா அத்தை இத்தனை நாளாக எங்கே போனாங்க? இத்தனை நாளாக நம்மளை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஏதோ இன்னைக்கு தான் பாசம் காட்டிகிட்டு இருக்காங்க. நீ வேறம்மா.
இருந்தாலும் அத்தை உன் கூட கூட சரியா பேசல சோபிக்கா. என்னதான் தங்கம் செல்லம் அம்மு பட்டுன்னு பேசிட்டு இருந்தாங்க. அதான் உனக்கு அத்தை மேல கோவமா? எனக்கு அத்தையை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ, தெரியுமா?
மா, இவளை ரெண்டு தடவை தங்கம்ட்டாங்கம்மா, இவளை பிடிக்க முடியல சாமி.
ஐ அஜய் மாமா.
அத்தை யதார்த்தமா கால் பண்ணேன் அம்மாவுக்கு. நீங்களாம் வந்திருக்கீங்க தான் சொன்னாங்க. அதான் அத்தை உடனே வந்துட்டேன். என்ன அத்தை இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்க? ஏத்தா இப்படி பண்ணிட்டீங்களே, நாங்களா இல்லையா உங்களுக்கு?
அஜய் மாமா, நாங்க வந்தது அப்போ உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே. சுபி, உனக்கு கூட உன் மாமாக்கு பையில பாசம் இல்ல, ஒரு கால் பண்ண மாட்டேன்ட்டா?
அதை ஏன் மாமா கேக்குறீங்க? எங்க மொபைல்ல பேலன்ஸே கிடையாது தெரியுமா? ஒரு 4-5 நாள் கழிச்சு தான் மாமா போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணலான்னு பார்த்தோம், அம்மா தான் வேணாண்டி அப்படின்ட்டாங்க. அதனால தான் மாமா பண்ணல.
அடிப்பாவி என்ன போட்டு விட்ற? அஜய் அப்படி இல்லையா?
அதை விடுங்க, அதான் இன்னைக்கு வந்துட்டோம்ல மாமா. மாமா, என்ன வேஸ்ட் சட்டையில புது மாப்பிள்ள மாதிரி இருக்கீங்க?
பொண்ணு கிடைக்கணும்ல, பொண்ணு கொடுத்தா தானே. ஏங்கத்த பொண்ணு தர்றீங்களா? புது மாப்பிள்ளை ஆகிடலாம். என்னடா பொண்ணு அந்த பக்கம் திரும்பிருச்சு. சுபி, என்ன பொண்ணு அந்த பக்கம் திரும்பிருச்சு?
வெக்கப்படுறா போல மாமா.
ஏய் சுபி, மிதிச்சுடு மாத்துக்க, என்ன வைக்கப்படுறாங்க ஆளை பாரு.
மாமா, அக்கா உண்மைக்குமே வெக்கப்படுறாதான் போல. மாமா, என்ன வேஸ்ட் சட்டைன்னு கேட்டேன்.
சுபி, காலேஜில் ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வேஸ்ட்டு சட்டை கேங்காக போகலான்னு சொன்னாங்க. அதான் இன்னைக்கு வேஸ்ட்டு சட்டையில் போயிட்டு வந்தேன். சாப்பிட்டாச்சா அத்தை?
அஜய், அத்தையில பாத்துட்டியாடா?
இப்பதாம்மா வந்தேன், பார்த்து பேசிட்டு இருக்கேன். மா, அத்தை சுபி சுபிக்கெல்லாம் சாப்பாடு போட்டியா?
ஏன் மருமகளுக்கா? போடணும் போடணும், இன்னும் இல்லடா. அதான் அப்பா வாங்கிட்டு சொன்னேன், கொஞ்சம் லேட் ஆகும் போல. அப்பா உன்னை கால் பண்ணி வர சொன்னாரு. நம்ம எப்போ அங்கே உள்ள ஹோட்டல் அங்கதான்.
ஹோட்டல்லையா? ஏம்மா வீட்டில் ஏதாவது குக் பண்ணலாம்ல, ஏன் ஹோட்டல்ல?
டேய், குக் பண்ணலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் அவ சுபி கேட்டா சிக்கன் பிரியாணி, கிரில் சிக்கன் இதெல்லாம் கேட்டால் கொஞ்சம் லேட் ஆகும் அதெல்லாம் செய்கிறதுக்கு. இப்போ குழம்பு ஏதாவது வைக்கிறேன்னா கூட டக்குன்னு வறுவல் பண்ணிடலாம், குழம்பு வச்சிடலாம். கிரில் சிக்கன் பிரியாணிக்கு கொஞ்சம் டைம் ஆகுமா? அதனால தான் சரி ஓகே ஆர்டர் பண்ணிடலான்னு அப்பாட்ட சொன்னேன். அப்பா வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் லேட் ஆகுற மாதிரி இருக்குது. பாவம் பிள்ளைங்க சாப்பிடாம இருக்குதுங்க. டக்குன்னு ஓடுறா அஜய், 10 நிமிஷத்தில் வாங்கிட்டு வா. அங்கெல்லாம் ரெடியாக தான் இருக்குது, போய் வாங்கிட்டு வர்றதான் வேலை. ஓகேவா, கிளம்புறியா?
ம் ஓகேம்மா, கிளம்புறேன். சுபி வரியா, ஹோட்டல் போலாம்.
ஆ ஓகே மாமா, வரேன்.
மூஞ்சிய பாரு, கூப்பிட்டா பின்னாடியே ஓடிடுவியே.
உனக்கு என்ன சோபியக்கா, ஏன் உன்னை கூப்பிடலன்ட்டா? அஜய் மாமா எங்கே போனாலும் என்ன தான் கூட்டிகிட்டு போகும், உன்னை கூப்பிட.
அஜய் அவ வேண்டாயா.
ஏங்கத்த, உங்க பொண்ணை கடத்திட்டுலாம் போயிட மாட்டேன், கவலைப்படாதீங்க. ஏன் வேணாங்கிறீங்க?
ஆமா, அம்மாக்கு பயம், ஒருவேளை கடத்திட்டு போயிட்டீங்கன்னா பிள்ளை கடத்துறதெல்லாம்.
அடப்பாவீங்களா, அந்த அளவுக்கு எனக்கு பார்த்தா புள்ள கடத்துற மாதிரி இருக்கா, புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கா?
அதான் அம்மா பயப்படுவாங்க போல மாமா.
அத்தை பயப்படலாம் வேணாம். சுபி நீ வா கிளம்பலாம்.
அஜய் காசு இருக்காயா?
மா 5000 இருக்கு, எனக்கு தேவைப்படுது மா. ஒரு 2000 மட்டும் எனக்கு இது போட்டு விட்றீங்களா?
சரி, வேணும் வேணாங்க, சுபியும் கூட்டிட்டு போறல, அவளுக்கு என்னென்ன இது பிடிச்சிருக்கோ எல்லாமே வாங்கிட்டு வா. வீட்டில் வச்சு எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறலாம், சரியா? ஹோட்டலில் தான் அவளை உட்கார வச்சுட்டா டைம் ஆயிடும். சோபிக்கே அத்தைக்கெல்லாம் பசிக்கும். ஏற்கனவே மணி ஆயிடுச்சு. தாத்தா மருமகளுக்கும் பேத்திகளுக்கும் போடலைன்னு என்னைய திட்டிட்டு இருக்காரு. நான் என்ன செய்ய, அவர் மருமகன் வாங்கிட்டு வராததுக்கு. அஜய் நல்ல நேரத்தில் நீ வந்தையா, சீக்கிரம் ஓடி வாங்கிட்டு வா, மணி 2 ஆயிடுச்சு. பாவம் எல்லாரும் சாப்பிடணும்ல, டைம் ஆயிடுச்சுல்ல.
மா எனக்கு முதவே அத்தை வந்திருக்காங்கன்னு கால் பண்ணீங்கல்ல, அப்போவே சொல்லியிருக்கலாம்லம்மா. நான் கரெக்டாக வாங்கிட்டே வந்திருப்பேன். நீங்கள் ஏன் அப்போ சொல்லலை? சொல்லிட்டு நான் அந்த வழியில தான் வந்தேன். அப்பா வாங்கி ரெடியாக வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்க, கரெக்டாக நான் வாங்கிட்டு வந்திருப்பேன் இல்லைம்மா. ஏன் சொல்லலை என்கிட்ட?
இல்லையா, அப்பா அது வரைக்கும் வரேன் வரேன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வரலன்னு ஃபோன் பண்றாரு. நான் என்னையா பண்றது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரலன்னு ஃபோன் பண்றாரு, அல்லனா வரேன்னாரு.
சுபி வா போலாம். அன்னைக்கு பாரு உப்பு மட்டும் தூக்குனேன், அது மாதிரி தூக்குவா?
ஏய் அந்த மாதிரிலாம் ஏறாத, அடி வாங்கிடுவ.
ஓ சுபி அக்கா, எனக்கு ஜாலியா இருக்கு. இந்த மாதிரிலாம் உன்கிட்ட குறும்பு பண்ணுவாளாடா சுபி?
மா சுபி என்கிட்ட ஜாலியாக விளையாடுமா, <laughs> அழகா விளையாடும்.
சரி சரி, மாமா பொண்ணு தானே, அப்படிதான் விளையாடணும். விளையாடுங்க விளையாடுங்க. மாமா ஏறி உட்காரவா முதுகுல?
சரி வா, பைக் வரைக்கும் தூக்கிட்டு போறேன்.
ஓகே.
மாமா போலாம். மாமா என்ன புடிச்சுக்கோங்க.
நோ நோ நோ, நீயே புடிச்சுக்கோ. பத்திரமா இறுக்கி புடிச்சுக்கோ. நான் பிடிக்க மாட்டேன், நான் இப்படிதான் வருவேன்.
பரவாயில்லையே, நான் நல்லா இறுக்கி புடிச்சுக்கிறேன்ப்பா. தொப்புன்னு போட்டீங்கன்னா போச்சு.
நல்லா இறுக்கி புடிச்சுக்கோ சுபி.
சோபி, நீ போயிட்டு வரியாடா மாமா கூட?
ஐயோ ஆஹா, நான் போக மாட்டேன் அத்தை. இல்லை இல்லை, நான் போக.
ஐயோ, நீங்க வர வேணாம் மேடம், நீங்க வர வேணாம். ஏன் இப்படி? நான் உங்களை கூப்பிட்டுலாம் போக மாட்டேன், கவலைப்படாதீங்க. அப்பா, ஐயோ நான் வரமாட்டேங்களே, நான் என்னமோ திருடே மாதிரி புள்ள பிடிக்க மாதிரி இவ்வளோ பயப்படுறீங்களே. <laughs> அத்தை, உங்க பெரிய பொண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க அத்தை. இது வேற.
அஜய், அவ சும்மா சொல்லுவாயா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, சரியா?
<laughs> இல்லை அத்தை, நானும் சும்மா தான் சொன்னேன்.
மாமா நம்ம போலாம் மாமா, மணி ஆயிடுச்சு. எப்ப போயிட்டு நம்ம எப்ப வர்றது? ஏமா சோபி, அஜய் உன்கிட்ட நல்லா தானே பேசுவான், அப்புறம் ஏன் அவன் கூப்பிடுறதுக்கு நீ போகல?
இல்லை அத்தை, அந்த மாதிரிலாம் நான் போக மாட்டேன். சுபி மட்டும் தான் அவங்க கூப்பிட்டா போவா. நாங்கள் இங்கே இருக்கும் போதெல்லாம் நான் என்ன கூப்பிடுவாங்க, நான் போக மாட்டேன். அதனால எனக்கு இப்படி போகிறதெல்லாம் பிடிக்காது. போகிறதுனா அப்பா கூட மட்டும் போவேன், இல்லைன்னா சில நேரம் மாமா கூட போவேன், அவ்வளோதான்.
பரவாயில்ல சுசிலா அண்ணி, பிள்ளைய நல்லா தான் வளர்த்துருக்கீங்க. யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி அஜய் கூப்பிட்டாலும் அவன் போக மாட்டேங்கிறான். இப்படி தான் இருக்கணும். சோபி கொஞ்ச நேரம் இருடா, அஜய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிடலாம். பொறுத்துக்கோ சாப்பிட்ட நேரம்.
இல்லை அத்தை, பசிக்கலாம் இல்லை எனக்கு, பரவாயில்ல, லேட்டாகவே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிடா, ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கு சுசிலா அண்ணி. என் அண்ணன் மாதிரியே பொறுமையா இருக்கு, பரவாயில்ல.
ஆமாம் நந்தினி, உங்கள் அண்ணன் மாதிரின்னு சொல்லலாம், அப்படிதான் இவ இருப்பாளே. மா, இவங்க பேசுகிறத பார்த்தியா? ஏம்மா அப்படி பேசுகிறாங்க? அதுவும் அஜய் ஓவராக பேசுகிறாங்க பாரே. ஆ, பொண்ணு தரியா அப்படி இப்படிங்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம்? எனக்கு இந்த மாதிரிலாம் பேசினாவே பிடிக்காது மா. இன்னொரு டைம்லாம் பேசினாங்கன்னு நான் செம்மையாக திட்டி விட்ருவேன் பார்த்துக்கோ. இந்த மாதிரிலாம் இனி பேசக்கூடாதுன்னு சொல்லி வைம்மா அஜய் அவங்கள்ட்ட. ஏ சும்மா மாமா பொண்ணுன்னு கிண்டலாக பேசுண்டி அஜய் தம்பி, அந்த மாதிரிலாம் பேசாது. நீ எதுக்கு இதுக்கு போய் கோவப்பட்டு திட்டிகிட்டு இருக்க? வீடு வீடு, இதெல்லாம் ஒரு விஷயமா? அப்புறம் பொண்ணு தெரியும் அப்படி இப்படிங்குது, அத்தை வேற வந்து நின்றுட்டு மருமக அப்படி இப்படிங்குது. ஏனம்மா இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? ஆமாம், இது மாதிரிலாம் பேசினா நமக்குலாம் பிடிக்காது, சொல்லி வை அவங்கள்ட்டலாம். ஏய், அப்புறம் உன்னை என்னடி சொல்ல முடியும்? அவங்களுக்கு அண்ணா பொண்ணு மருமக தான் வரும். அப்புறம் அஜய்க்கு கட்டுற முறை, அதனால பொண்ணுன்னு தான் சொல்லும். இதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாதுமா சோபி, இவங்க இப்படி தான் பேசுவாங்க. முன்ன பின்ன அப்படி பேசியிருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா நம்ம கூட பேசினதே இல்லையா, அதனால எப்படி பேசுவாங்க என்னன்னு ஒன்று தெரியலம்மா. அதனால கொஞ்சம் உனக்கு புரியாமல் இருக்குது. இதெல்லாம் இப்படிலாம் கற்றுக்க எடுத்துக்கவே கூடாது பெருசாகவே. எனக்கு என்னமோ இது மாதிரிலாம் நான் முன்னாடி யாருமே என் கூட பேசினதும் இல்லையா, அதனால இதெல்லாம் எனக்கு பிடிக்கலம்மா, இவங்க அப்படிலாம் வந்து என்கிட்ட பேசுகிறது. அதனால தான் சொல்கிறேன், இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுமா. சோபி, அப்படிலாம் நான் போயெல்லாம் உங்ககிட்ட நீங்கள் இப்படி பேசாதீங்க அப்படிலாம் சொல்ல முடியாது சோபி. அவங்க அப்படி தான் கிண்டலாக பேசுவாங்க. இதெல்லாம் நாம தான் பெருசாக எடுத்துக்க கூடாது, சரியா?